ஆமா தினேஷ், அந்த பிரிட்டி கேர்ளுங்கிறது மட்டும் யாருன்னு தெரியல, இப்போ தெரிஞ்சே ஆகணும். அதான் லைவ் வந்திருக்கேன். ரெஸ்ட் எடுக்கிறதா? எடுக்கலாம் எடுக்கலாம். முதல்ல அந்த பிரிட்டி கேர்ளுங்கிறது யாருன்னு டுமாரோ லைவ் பாக். எரிச்சல் ஆகுது மக்களே நினச்சாலே. யாரோ இன்னொரு பர்சன் பார்க்குறாங்க, அது யாரு? அது எனக்கும் தெரியல தினேஷ், கமெண்ட் பண்ணாம காட்டாது. எரிச்சல் ஆகுது உண்மையா, ரொம்ப எரிச்சல், சம்மந்தமே இல்லை. 3 லைக்கா? ஆளை காணோம் யுவி ப்ரோ. ஆமா காணோம். நினச்சா இப்போ சரியான எரிச்சல் வருது. வணக்கம் ப்ரோ, வணக்கம். ஆளை காணோம் வக்காளி. பொழப்பு கெட்ட கூவா இருப்பாள் அடுத்து தெரியுது. சம்மந்தம் மாதிரி எல்லாம் வந்து இழுத்துட்டு இருக்க வேண்டியது.
என்ன டென்ஷன் ஆகுறீங்க? ஆமா ப்ரோ, சம்மந்தம்லாம் வந்து நிஷை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தா எரிச்சல் ஆகுமா ஆகாதா? கேமிங் லைவ்ல ஸ்டார்ட் பண்ணும் போதே சொன்னேன், நிஷை பற்றி ஒன்றும் இழுக்க வேணாம், டாப்பிக்கே எடுக்கக்கூடாது நீன்ட்டு. அப்போ சம்மந்தம்னா ஏதோ பேசியிருக்க மாட்டேன் தெரியுது. நான் கேமிங் லைவ் வந்திருக்கேன், எனக்கு கமெண்ட் எதுவுமே காட்டல. இதுல என்ன எதுக்கு இழுக்கிறான்? அதான் எனக்கும் தெரியல, எதுக்கு சம்மந்தமே இல்லாம தினேஷ் முனை இழுத்துருக்கான், நிஷை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான். எதா இருந்தாலும் ஒரு ரெஸ்பெக்ட் தான் கொடுக்க முடியும். இதுக்கு மேல சம்மந்தம் இல்லாம எல்லாத்தையும் இழுத்தா அப்புறம் அவனுக்கு கோத்தாங்கம்மா தான் பேச முடியும். எரிச்சலாக வரவும் லைவ்ல லைவ் கிடக்குது ஏதாச்சும் டென்ஷனே ஆகக்கூடாது இதுன்னு பார்த்துட்டு இருந்தா, சம்மந்தம் மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருந்தா. ஹலோ ப்ரோ, வணக்கம். What happened? Pretty girl அப்படிங்கிறவங்க சம்மந்தமே இல்லாம சில பேர் இழுத்துட்டு இருக்காங்க, அதனால தான். சரி டாபிக் மாத்துங்க, நான் ஜோக் சொல்லட்டா? பேசாத ஒழுங்கா பேசுன்னு சொல்லிட்டு இருந்தேன். பேசாத ஒழுங்கா பேசுன்னு சொல்லி யார் சொல்லிட்டு இருந்தா? பிளாக் பண்ணுங்க. அந்த தித்தா காணாம் ப்ரோ. போன லைவ்ல சரியான டென்ஷன் ஆயிடுச்சு. Don't take tension. Correct தான். தலை விடுங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க ப்ரோ. இப்போ என்ன சொல்றேனே தெரில. If someone tells something we shouldn't. எனக்கு இப்போ சரியான டென்ஷன் ஆகுது. போன லைவ்ல சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தி வந்து பேசிட்டு போயிருக்கா. ஒருத்தியா ஒருத்தனா தெரியல, ஃபேக் ஐடியா இருக்கக்கூடாதுல்ல. ஜஸ்ட் பிளாக் தம். அதான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நல்ல வார்த்தை கேட்டு போகணும். அது கேர்ளா இல்லை பாய் அதான் தெரியலைங்க ஜி. சம்மந்தமே இல்லாமல் பேசினேன், நீங்களும் பார்த்தீங்களா? சரியான எரிச்சல் ஆயிடுச்சு.
நான் தான் சொன்னேன், நிஷை பற்றி டாப்பிக்கே எடுக்க வேணாம்னு சொல்லியுமே பேசிட்டு போயிருக்குன்னா அவ என்ன அர்த்தம்? சரி, hi. Yeah hi hi hi, வணக்கம். என்ன ஆச்சு? அப்படியே பிரிட்டி கேர்ள்னு ஒரு இது வந்து சம்மந்தமே இல்லாமல் நிஷை பிடிச்சி இழுத்துட்டு போயிருக்குது கமெண்ட்ஸில். கேமிங் லைவ்ல எனக்கு அது எதுவுமே காட்டல. அசேன் தஷினா சட் ஹையா ஹாய் ஹாய். 1 2 3 4 5. இப்போ கூட லைவ் எனக்கு தெரிஞ்சவன் தான் பார்க்குறாங்க. அந்த பிரிட்டி கேர்ள் இந்த கேர்ளை காணவே காணோம். சேம் தங்கச்சி சாப்பிட்டாச்சுங்க, சாப்பிட்டாச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ அந்த பிரிட்டி கேர்ள் அப்படிங்கிறது மறுபடியும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு வார்னிங் தான், இனிமேல் நீ நிஷை பற்றி எதுவுமே இழுக்கக்கூடாது சரியா? இழுத்தேன்னா அப்புறம் அடுத்துல ரொம்ப கேவலமாக பேசிடுவேன், சங்கடப்படாமல். ஸோ கைஸ் டென்ஷன் ஆகுது. நான் அடுத்த லைவ்ல வரேன், நாளைக்கு வரேன். யாரும் கோச்சிக்காதீங்க. அந்த பிரிட்டிங்கிற இடத்துல பார்த்தா கண்டபடி நீங்களும் கேளுங்க, தப்பே கிடையாது. பாய்.